முதல்வர் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்த நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலைய திறப்பு விழாவில் மருத்துவர் இல்லாத கிராமத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியரை முற்றுகையிட்டு புகார் தெரிவிக்க முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. பொதுமக்களிடம் குறைகளை கேட்காமல் அலுவலகத்திலிருந்து காரில் ஏற புறப்பட்ட மாவட்ட ஆட்சியரால் பரபரப்பு ஏற்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை நகராட்சிக்குட்பட்ட சின்னமாரியம்மன் கோவில் தெருவில் ஒரு கோடியே இருபது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையம் கட்டப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் கட்டப்பட்டுள்ள சுகாதார நிலையங்களை முதலமைச்சர் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்த நிலையில் இதற்கான விழா ஆரம்ப சுகாதார நிலையத்தில் நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த், சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ராஜ்குமார், நகர்மன்ற தலைவர் குண்டாமணி என்கின்ற செல்வராஜ் உள்ளிட்டோர் நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். இந்த நிலையில் மணல்மேடு அருகே காலி ஆரம்ப சுகாதார நிலையத்தில் இரண்டு மருத்துவர்கள் சமீபத்தில் இடமாற்றம் செய்யப்பட்டனர். அவர்களுக்கு பதிலாக மாறுதல் செய்யப்பட்ட மருத்துவர்கள் இன்னும் பொறுப்பு ஏற்காத நிலையில் சுகாதார நிலையத்தில் மருத்துவர்கள் இல்லாத நிலைமை உருவாகியுள்ளது. மேலும் பழைய மருத்துவர்கள்தான் தங்களுக்கு வேண்டும் என்று தெரிவித்து காலி கிராமத்தைச் சார்ந்த ஐம்பதற்கும் மேற்பட்ட பெண்கள் மற்றும் அப்பகுதி பொதுமக்கள் திறப்பு விழா நடைபெற்ற இடத்திற்கு வருகை புரிந்து மாவட்ட ஆட்சியரிடம் இதுகுறித்து புகார் அளிக்க வந்திருந்தனர். ஆனால் பொதுமக்கள் குறைகளை நின்று கூட கேட்க மனம் இல்லாமல் மாவட்ட ஆட்சியர் அங்கிருந்து வெளியேறினார். அவரை தடுத்து நிறுத்தி முற்றுகையிட்டு பொதுமக்கள் தங்கள் குறைகளை கூறத் தொடங்கினர். ஆனால் அவற்றையெல்லாம் காதில் வாங்காமல் மாவட்ட ஆட்சியர் விஷயம் எதுவாக இருந்தாலும் தன்னை அலுவலகத்தில் வந்து சந்திக்குமாறு தெரிவித்துவிட்டு விறுவிறுவென்று அந்த இடத்திலிருந்து வெளியேறி காரில் ஏற கிளம்பினார். பொதுமக்கள் குறைகளை கேட்க வேண்டிய மாவட்ட ஆட்சியர் அலட்சியமாக நடந்து கொண்டது குறைகளை சொல்ல வந்த பொதுமக்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் நூற்றுக்கும் மேற்பட்ட சுகாதார நிலையங்களை முதலமைச்சர் திறந்து வைக்கப்பட்டுள்ள நிலையில் சுகாதார நிலையங்களின் லட்சணம் இதுதான் என பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
சுகாதார நிலையம் ஒன்று இருக்குது. அது ரொம்ப நாளாகவே இயங்கிட்டு இருக்கு. ஆனால்
காலி பஞ்சாயத்து.
மயிலாடுதுறை மாவட்டம் காளி ஊராட்சியில் பிஹெச் ஒன்று இயங்கிட்டு இருக்கு. அந்த பிஹெச்சில் டாக்டருங்கெல்லாம் நிறைய பேர் வந்து எல்லாம் செஞ்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. இப்போ ஒரு ஒன்றரை வருஷமாக doctor Manikandan, doctor Preethi madam இவங்க ரெண்டு பேரும் வந்து வேலை பார்க்குறாங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் நல்ல முறையாக ஆஸ்பத்திரி இயக்கத்தில் இருக்குது. ஆஸ்பத்திரியில் டெலிவரிலாம் பார்க்க மாட்டாங்க முன்னாடி, இப்போ டெலிவரிலாம் பார்க்குறாங்க. நெஞ்சு வலி வந்து யாராவது வந்தால் உடனே ஆம்புலன்ஸ் வர வச்சு அவங்கள மாயவரம் அனுப்பி விட்றாங்க. அவங்கள நல்ல முறையில் வைத்தியம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆஸ்பத்திரியில் ரவுண்ட்ஸ் வருவாங்க டாக்டர்லாம். எந்த டாக்டரும் ரவுண்ட்ஸ் எல்லாம் போனதே கிடையாது. இந்த டாக்டர்லாம் வந்தாங்கன்னா எழுந்திரிச்சு போய் அங்கங்கே என்னென்ன பண்ணுறாங்க ஒவ்வொருத்தரையும் போய் பார்ப்பாங்க. செக் பண்ணி எல்லாத்தையும் போய் பார்த்துட்டு வருவாங்க.
ஆமா, ஏரியா ஏரியாவா
செக் பண்ணிட்டு வருவாங்க, எல்லாரையும் பார்ப்பாங்க. அதனால இன்னொரு நல்ல ஒழுங்குமுறையில் ஆஸ்பத்திரி இயங்கிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் டாக்டருக்குள்ள ஒரு ஈகோ வந்து அவங்க கலெக்டர்கிட்ட வந்து மனு கொடுத்துருக்காங்க.
பர்சனல் மோட்டிவ்காக எடுக்கிறாங்க.
மனு கொடுத்துருக்காங்க. அதனால அவங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. எங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் அவங்கள டாக்டரை பண்ணக்கூடாது. எங்களுக்கு இந்த டாக்டர் தான் வேணும். டாக்டர் மணிகண்டன் பிரீத்தி திவ்யா மேடம்னு ஒரு டாக்டர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க.
மணிகண்டன் பேரு. ஏற்கனவே அவங்க கம்ப்ளைண்ட்ல போனவங்க தான்.
ஏன்னா கம்ப்ளைண்ட்டில் போயிருக்காங்க, பண்ணியிருக்காங்க. அதனால க அவங்க வந்து கலெக்டரேட் வந்து மனு கொடுத்துருக்காங்க. அவங்க மனு கொடுத்ததுனால அவங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. நேராக விசாரிக்கல, அவங்கள டாக்டர் எல்லாம் கூப்பிட்டு என்னன்னு விசாரிக்கல இது வரைக்கும். என்ன அதனால நாங்கள் வந்து எல்லாரும் வந்திருக்கோம்.
சார், நாங்கள் போராட்டம்
நாளைக்கு போராட்டம் பண்ணுறோம்.
இப்ப இரு இப்ப அது சம்பந்தமா எதுக்காக இங்க வந்தீங்க?
சார், நாங்கள் ரெண்டு நாளாக
கலெக்டர்
இங்கே தான் மனு, இங்கே தான் எல்லாருமே இருப்பாங்க.
மனு
அவங்கள்ட்ட பார்த்து பேசலான்னு வந்தோம்.
இங்க அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் திறப்பு விழா பண்றாங்க.
ஏன் உங்களுக்கு கலெக்டர் நின்னு பேசாம டக்குனு போயிட்டாரு?
நேராக அங்கே வாங்கம்மா, அங்கே கூட்டமாக இருக்கு, இங்கே கூட்டமாக இருக்கு, நீங்கள் அங்கே ஆஃபீஸ்க்கு வாங்க அப்படின்ட்டு போயிட்டாங்க.
ஆபீஸ் வாங்க சொல்லிட்டாங்க. ஆபீஸ் கலெக்டர் மேம் எங்களை வந்து அங்க வர சொல்லிட்டு போயிருக்காங்க. அந்த மனு ஏத்துக்கிறாங்க.
மனு
நாங்க கொடுக்குற மனு வாங்கல.
அதனால தான்
சார், எங்களுக்கு திரும்பி ரெஸ்பான்ஸ் கிடைக்கலன்னா கண்டிப்பாக நாங்கள் சாலை மறியல் பண்ணுவோம் சார்.
சாலை மறியல் பண்ணுவோம்.
மணிகண்டன் பிரீத்திய நியமனம் டாக்டர்.
டாக்டர் மணிகண்டன், டாக்டர் பிரீத்தி.
உங்க பேரை ஒரு சொல்லுங்க.
சார், என் பேர் மகேஸ்வரி. எனக்கு காளி. நாங்கள் கலெக்டருக்கு மனு கொடுக்க வந்தோம். அவங்க வந்து ஆஃபீஸ் வாங்கன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் இதுக்கு முன்னாடி அவங்க இங்கே மீட்டிங் வைக்கிறாங்க, அதனால பார்க்கலாம் தான் வந்தோம். நேற்று வரைக்கும் நாங்கள் சாலை மறியல் பண்ண தான் வந்தோம். இந்த வாபஸ் வாங்கலைன்னா கண்டிப்பாக நாங்கள் சாலை மறியல் பண்ணுவோம்.
கலெக்டரை
க- மீண்டும் ம- மணிகண்டனே ஆர்சி அங்கே இருக்க சொல்லி, இல்லைன்னா எங்களுக்கு ஹாஸ்பிட்டலே தேவையில்லை சார்.
டாக்டரை வந்து மாற்றக்கூடாது.
அவங்கள நியமிக்காக நாங்கள் சாலை மறியல் பண்ண தான் போகிறோம். இந்த க-
யார் வந்தாலும் ஒழுங்கா பார்க்க மாட்டாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.